ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மண்ணீரல் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை மிளகாத்தூள் போட்டு நம்ம செய்ய போகிறதில்ல. இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். தனியா, மிளகு, சோம்பு, சீரகம் நாலத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மண்ணீரலை கட் பண்ணாமையே மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் மண்ணீரலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஆறுனவுடனே அதை துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு நறுக்குன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நறுக்குன தக்காளி, கருவேப்பிலையும் போட்டுட்டு வதக்கிட்டு நம்ம நறுக்கி வச்சிருந்த ஈரலையும் அதிலேயே சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு ஈரல் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே அப்படியே வேக விடுங்க. ஈரல் வெந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச பொடியிலிருந்து காரத்திற்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மசாலாவை ஆட் பண்ணி உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ரொம்ப நேரமாக விட்டோம்னா மிளகு ஜீரகம் கசப்பு தன்மை கொடுத்துரும். மல்லித்தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஈரல் ஃப்ரை குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க காரம் இல்லாதனால விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூளே ஆட் பண்ணலை. வயிற்றில் ரணம் இருக்கவங்களும் இதை சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் குணமடைவாங்க. பிளட்டில் அயன் லெவல் கம்மியாக இருக்கவங்க இந்த மண்ணீரலை சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஹீமோகுளோபின் லெவல் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.